அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் சொர்க்கத்தோட எல்லா வாசல்களிலிருந்தும் அழைக்கப்படக்கூடிய அந்த சிறந்த நபர் யார் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அதாவது யார் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் ஏதாவது ஒரு ஜோடி பொருளை செலவிடுறாங்களோ அவங்க சொர்க்கத்தோட வாசல்களில் ஒவ்வொன்றிலையும் இருந்து அல்லாஹ்வின் அடியாரே இது சிறந்ததாகும், இதன் வழியாக பிரவேசியுங்கள் அப்படின்னு அழைக்கப்படுறதா சொல்கிறாங்க. அதாவது அவங்க தொழுகையாளியாக இருந்தாங்க அப்படின்னா தொழுகைக்குரிய வாசல்லேருந்து அழைக்கப்படுவாங்க அப்படின்னும், இன்னும் ஜிஹாது புரியக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படின்னா ஜிஹாதுக்குரிய வாசலில் அழைக்கப்படுவாங்க அப்படின்னும், தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படின்னா தர்மத்திற்குரிய வாசலில் அழைக்கப்படுவாங்க அப்படின்னும், இன்னும் நோன்பாளியாக இருந்தாங்க அப்படின்னா நோன்பின் வாசலான அர்ரையான் அப்படின்னு சொல்லப்படுற நோன்பாளிக்குரிய வாசலில் அழைக்கப்படுவாங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்தந்த வாசல்கள்லேருந்து அழைக்கப்படுறவங்களுக்கு துயரம் எதுவும் இருக்காது, அவங்க எந்த வழியிலாவது சொர்க்கம் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க, இப்படி எல்லா வாசல் வழியாகவும் யாராவது அழைக்கப்படுவாரா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, நீங்கள் அவர்களில் ஒருவராக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அபூபக்கரே அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சிருக்காங்க. புகாரி நூலில் மூவாயிரத்தி அறநூற்றி அறுபதாவது பதிவாக பதியப்பட்டிருக்கு. இப்படி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சொர்க்கத்தோட எல்லா வாசல்கள்லேருந்தும் அழைக்கப்படணும் அப்படிங்கிற சிறப்பை அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விருப்பப்படுறதா இந்த ஹதீஸில் நம்ம எல்லாருக்கும் தெரிய வருது. இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அல்லாஹு தாலா சொர்க்கத்துடைய ஒவ்வொரு வாசல்களிலும் நுழையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.